2016ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். இன்றைய விவாதம் ஆரம்பமாவதற்கு முன்னர் சபையில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்தன இரண்டு வரவு செலவு திட்ட நூல்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் பிரச்சினை எழுந்துள்ளதாக கூறினார். இதன்போது ஏற்பட்ட அமளி துமளியால் சபை நடவடிக்கைகளை 10 நிமிடங்களுக்கு ஒத்திவைக்க சபாநாயகர் நடவடிக்கை எடுத்தார்.
ඉතින් මේ ඉදිරිපත් කරලා තිබෙන
ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்ட நூலுக்கும் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட நூலுக்கும் இடையிலான வேறுபாட்டை கௌரவ நிதியமைச்சர் சபையில் அறிவிக்க வேண்டும்.
පවතින වෙනස කියලා
මේ කිසිම වැඩක් නැති
මුදල් ඇමතිතුමා
எவ்வித பயனுமற்ற வாதங்கள் பாராளுமன்றத்தின் பெறுமதியான நேரத்தை தினமும் வீணடிக்கின்றனர். சபாநாயகர் அவர்களே, இவர்கள் கூறும் வகையில் இரண்டு வரவு செலவு திட்ட நூல்கள் கிடையாது. இவர்களின் கற்பனை.
අයවැය කතා දෙකක් නෑ.
ඔව්, ඒක හරි.
මේගොල්ලන්ගේ මේ මනක්කල්පිත
You maintain this only.
இரண்டு நூல்களிலும் ஒரே விடயமா உள்ளது. எமக்கு மேலதிக நூல் வழங்கப்பட்டதா? இல்லை.
පොතද මේ? අපිට අතිරේක පොතක් දුන්නද නෑ?
சிறுவர்களின் கூற்றுக்கள் ஒரு வரவு செலவு திட்டமே உள்ளது.
එක අපි දැනගත්ත හරියට.
நாம் கேள்வி எழுப்பும் போது நாம் சிறுவர்களை போன்று செயற்படுவதாக சபை முதல்வர் கூறுகின்றார். சபாநாயகர் அவர்களே, இது தவறாகும். இது நியாயமான பிரச்சினை. சிறு பிள்ளை யார் என்பதனை நாம் கண்டுகொண்டுள்ளோம். முன்பள்ளி சிறுவர்களிடம் 7ஆம் வகுப்பு புத்தகத்தை வாசிப்பதற்கு கொடுக்கப்பட்டதை போன்றே வரவு செலவு திட்டம் வாசிக்கப்பட்டது. அந்த சிரமத்தை நாம் கண்டோம். ஆகவே யார் சிறுவர்கள் என்பதை நாம் கண்டுகொண்டோம். ஆகவே சிறுவர்களாக எம்மை சுட்டிக்காட்ட வேண்டாம்.
මේ අය කියනවා වෙනස
இவர்கள் வேறுபாடு உள்ளதாக கூறுகின்றனர். என்ன அந்த வேறுபாடு என நான் கேட்க விரும்புகிறேன்.
මොකද්ද?
නෑ හේතුව.
He shouting.
சபை முதல்வர் அவர்களே, புதிய நூல் வழங்கப்பட்டமைக்கான காரணத்தை விளக்கினால் பிரச்சினை முடிந்துவிடும்.
පාර්ලිමේන්තුවට
இந்த விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பாராளுமன்றத்தில் இல்லை, பிரதி அமைச்சரும் இல்லை. உங்களுக்கு முடியாவிட்டால் குறைந்தபட்சம் என்ன நடந்துள்ளது என்பதனை அவர்களாவது கூற வேண்டும்.
நான் ஆரம்பம் முதலே கூறுகிறேன், ஒரு வரவு செலவு திட்டமே உள்ளது.
இன்று தெளிவூட்டலை வழங்க வேண்டும்.
මේ පොත අද දින
இந்த நூல் இன்று நிதி அமைச்சினால் விநியோகிக்கப்பட்டால் அது புதிய நூலா? எமக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட நூல் அல்ல. சபாநாயகர் அவர்களே, அப்படியாயின் நாம் எவ்வாறு விவாதிக்க முடியும்?
නායකතුමනි කරන්නේ මේ පිළිබඳ මුදල්
இரண்டு ஆவணங்கள் வழங்கப்பட்டால் அதற்கான காரணத்தை அறிவதற்கான உரிமை சபைக்கு உள்ளது.
இரண்டும் ஒன்றேயாகும்.
அப்படியாயின் ஏன் இன்று பகிர்ந்தளித்தீர்கள்? காரணம் என்ன?
சற்று பொறுக்கவும், நான் கூறுவதை நீங்கள் செவிமடுக்கவில்லை.
நீங்கள் கூறுவதை கேட்கின்றேன்.
வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட நாளன்று குறைந்த அளவிலான நூல்களே கொண்டு வரப்பட்டிருந்தன.
சபை நடவடிக்கைகளை 10 நிமிடங்களுக்கு ஒத்திவைக்கின்றோம்.
மீண்டும் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமான போது நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க இரண்டு நூல்கள் விநியோகிக்கப்பட்டமைக்கான காரணத்தை தெளிவுபடுத்தினார்.
ඒක වෙලා තිබ්බේ මේ පොත.
இந்த நூலை காலை 9 மணி வரை அவர்கள் அச்சிட்டுக் கொண்டே இருந்தார்கள். காலை 5 மணிக்கு ஒரு இயந்திரம் உடைந்து அதில் 3 பக்கங்கள் சிக்கியிருந்தன. நிதி அமைச்சர் அனைத்து விடயங்களையும் பாராளுமன்றத்தில் வாசிக்க வேண்டியது அவசியமாகும். சுமார் 50 புத்தகங்களில் 3 பக்கங்களில் வேறுபாடு உள்ளதாக எமது செயலாளருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. புதிய நூல் ஒன்றை அச்சிட்டு வழங்குவோமா என அவர் கேட்டார். அதனை செய்யுமாறு நான் கூறினேன். அதன் தெளிவற்ற நிலையே இன்று ஏற்பட்டது. 116 பக்கங்களில் 121 பந்திகள் தொடர்பான பிரச்சினையே உள்ளது. புதிதாக ஒன்றும் சேர்க்கப்படவில்லை. வேறு நோக்கமும் கிடையாது.
පිටු 116 පරිච්ඡේද.